அந்த சூரியனுடைய பாபகிரக சேர்க்கைக்கு உரிய கிரக நிலையை வீட்டிற்கு முன்னால் வைக்க வேண்டிய சூழல்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. இதுவினுடைய காரகமான படியும் கழிவறையும் அமைகிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பெரிய தவறாக அது என்ன பண்ணுதுன்னா இருக்குது. ஏன்னா தெற்கு பகுதி என்ற சூரியன் தான் நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா உயிர் உற்பத்திக்கு அதிபதி. தென்கிழக்குல வெளிப்படி வரலாம், ஆனா படியை என்ன பண்ணாதீங்கன்னா க்ளோஸ் பண்ணாதீங்க. கேன்டிலிவர் அப்படின்ற டைப்ல தென்கிழக்குல கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ போட்டுறாதீங்க. ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். SATHYASEELAN ASTROLOGER YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றிலிருந்து நாம் என்ன பதிவுகளை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, அடியனுடைய நேரடியான vastu ஆலோசனை அப்படின்றது தொடங்கி இருக்கிறது. இதில் நான் கண்ட vastu ஆலோசனைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றின தொகுப்புகளை தான் ஒவ்வொரு நாளும் இரவு 8 மணிக்கு நம்மளுடைய வீடியோ பதிவு மறக்காம வரும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய வீட்டில் உள்ள நிறை குறைகள் அனைத்தையுமே மாற்றி வெற்றிகரமாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொள்ளுங்கள். அதனால தொடர்ந்து இனி பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாட்களுக்கு vastu பதிவாகவும் அனுபவ பதிவையும் அதிகமாக கொடுக்க இருக்கிறேன். அதனால மறக்காம பார்த்து கொள்ளுங்கள். இப்போ நேற்று ஒரு vastu ஆலோசனைக்கு நான் போயிருந்தேன். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த வீடு. இந்த கிழக்கு பார்த்த வாசல் அப்படின்னு வரும்பொழுது கிழக்கு அப்படின்னா அது எதை குறிக்கும் அப்படின்னா சூரிய பகவானை குறிக்கும். அப்ப அந்த வீட்டுல சூரியனுடைய ஆளுமை அப்படின்றது நிறைய இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. இப்போ இந்த இடத்துல அவங்க வாசல் வைத்திருந்த அமைப்பு, உச்ச பகுதி எல்லாமே கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த சூரியனுடைய பாபகிரக சேர்க்கைக்கு உரிய கிரக நிலையை வீட்டிற்கு முன்னால் வைக்க வேண்டிய சூழல்கள் அவங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. பொதுவா சூரியனுக்கு மிகப்பெரிய பகையான கிரகம் யாருன்னா கேது. அப்ப வாஸ்துல வந்து கேதுவை குறிக்கக்கூடியது எது அப்படின்னா கழிவறை, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மாடிப்படி. இப்போ இந்த கிழக்கு பார்த்த வீட்டுல தென் கிழக்கு பகுதியில அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாடிப்படி அமைத்து அந்த தென் கிழக்கிலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா கழிவுநீர் தொட்டியையும் அவுட் சைட் டாய்லெட்டையும் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அமைத்திருக்கிறாங்க. இந்த ஒரு அமைப்பு எதை ஏற்படுத்துகிறது அப்படின்னா சூரியன் அப்படின்ற கிரகத்திற்கு அந்த கேது என்ற தாக்கத்தையும் அந்த கழிவறையினுடைய தாக்கத்தையும் அது என்ன பண்ணுதுன்னா சூரியன் கேது இணைவாக ஏற்படுத்துகிறது. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தென்கிழக்குல கேதுவினுடைய காரகமான படியும் கழிவறையும் அமைகிறது வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பெரிய தவறாக அது என்ன பண்ணுதுன்னா இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் கேது வந்து மிகப்பெரிய பகை. அப்போ கிழக்கிலேயோ தென்கிழக்கிலேயோ நமக்கு என்ன பண்ணக்கூடாது, மாடிப்படியோ கழிவுநீர் தொட்டியோ கழிவறையோ வரவே கூடாது. தென்கிழக்குல கட்டாயமா வரக்கூடாது. இப்ப இந்த அமைப்பு இருந்ததுனால என்ன ஆகியிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ தென்கிழக்கு பகுதி அப்படின்றது எதை குறிக்கும்னா ஒரு வீட்டினுடைய செல்வ வளம். கிழக்கு பகுதி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா அந்த வீட்டு தலைவனுடைய தொழில் வளர்ச்சி. அப்போ அவர் வந்து வாடகை வீடு அப்படின்னு இருந்த வரையும் சிறப்பா இருந்திருக்காரு. இப்படி கிழக்கு திசை பார்த்த வீடை அவர் அமைச்சு கொள்ளும் பொழுது இந்த தென்கிழக்கு தாக்கம் அதிகமானதுனால அவருடைய தொழில் அனைத்தும் என்னாகி இருக்கிறது அப்படின்னா வீழ்ச்சியில் வந்துவிட்டது. ஒரு பிராண்டான தொழில இருந்தவர் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கடனுக்கு ஆளாகி சொத்துக்களை அனைத்தையுமே இழக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாது அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண் வாரிசு இருக்கு. அந்த ஆண் வாரிசு வந்து பாத்தீங்கன்னா பல திருமண ரீதியான பிரச்சனைகள், காதல் வயப்பட்டு நிறைய தோல்விகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் உருவாகி மன ரீதியான அதிக அழுத்தத்துக்கு உருவாகி வேலை இழப்பையும் அந்த ஆண்மகன் வாரிசுக்கு அது என்ன பண்ணுது, ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அப்படியே வீட்டு தலைவியினுடைய நிலையை பார்க்கும் பொழுது இங்க ஆல்மோஸ்ட் கிழக்கு திசையும் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தென்கிழக்கு திசை உச்சபட்சமா பாதிச்சிருக்கிறது. அப்போ இந்த இடத்துல தென்கிழக்கு படி போட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிக வெயிட் கொடுத்து அந்த படியை வந்து க்ளோஸ் பண்ற மாதிரி க்ளோஸ் பண்ணி கேட்டெல்லாம் போட்டு கிழக்கு தென்கிழக்கு பகுதியை என்ன பண்ணிட்டாங்க, வளர்ச்சி அடைய வச்சுட்டு பக்கத்திலேயே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா செப்டிக் டேங்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா போட்டுட்டாங்க. இந்த அமைப்பு என்ன பண்ணியிருக்கிறது அப்படின்னா அந்த வீட்டு தலைவியினுடைய கர்ப்பப்பையில என்ன பண்ணிருக்குன்னா கேன்சரை வந்து உருவாக்கி இருக்கிறது. அப்போ வீட்டு தலைவியினுடைய ஆயுள் பலத்தையும் அது என்ன பண்ணியிருக்கிறது, குறைத்திருக்கிறது. இப்போ இதிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிழக்கு பகுதி என்ற சூரியன் தான் நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா உயிர் உற்பத்திக்கு அதிபதி. இந்த உயிர் வந்து எந்த நோயிலும் பாதிக்கப்படாமல் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கணும்னா முதல்ல கிழக்கு பகுதி பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியா கிழக்கு பகுதி எதை குறிக்கும்னா வீட்டு தலைவனுடைய தொழில் வளர்ச்சியை குறிக்கும். அடுத்து தென்கிழக்குல என்ன தப்பு பண்ணியிருக்காங்க, தென்கிழக்குல படி, அந்த படி எப்படி இல்லைன்னா கேன்டிலிவர்ல போட்டிருந்தா அது வெற்றி. ஆனா இவங்க தென்கிழக்குல வெளிப்படி வச்சு அதை க்ளோஸ் பண்ணும் பொழுது அங்க கிழக்கு தென்கிழக்கு வளர்ச்சி அடைந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்து வெயிட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல தென்கிழக்குல வந்து கழிவு நீர் தொட்டி வரும் பொழுது அங்க சுக்கிரன் கேது சூரியன் கேது வலுவாக செயல்பட்டதுனால அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எவருடைய மூளையும் உடல்நிலையையும் அது என்ன பண்ணல, சரியா செயல்படுத்த விடல. பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரன் அடியோடு ஒழிஞ்சதுனால இந்த இடத்துல வீட்டு சுக்கிரன் காரகமாக இருக்கக்கூடிய பெண்ணும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஆணும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மருமகளை வரவிக்கக்கூடிய அந்த தென்கிழக்கு பகுதியில் இவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்கிறதுனால அந்த வீட்டுடைய வாரிசுக்கும் அங்கே என்ன ஆகியிருக்குன்னா நிறைய பாதிப்பு உருவாகி இருக்கிறது. அதனால இது மாதிரியான தவறுகளை எக்காரணத்தை முன்னிட்டும் செய்ய வேண்டாம். அப்போ ஒரு கழிவுநீர் தொட்டி ஒரு படி எங்க வரணும்னா தென்கிழக்குல வெளிப்படி வரலாம். ஆனா படியை என்ன பண்ணாதீங்கன்னா க்ளோஸ் பண்ணாதீங்க. கேன்டிலிவர் அப்படின்ற டைப்ல ஒரு படிக்கு இன்னொரு படி வந்து இடைவெளி விட்டு மிக எளிதாக அதை நீங்க அமைக்கும் பொழுது அதுல எந்த பாதிப்பும் இல்லை. அந்த படி நல்ல வெளிச்சமா இருக்கணும், லாக் பண்ண கூடவே கூடாது. அது உள்மூலையில் படி வந்த பலனை தந்து அதிக பாதிப்பை கொடுத்துவிடும். ரெண்டாவது, தென்கிழக்குல கழிவறையோ கழிவுநீர் தொட்டியோ போற்றாதீங்க. கழிவறைக்கும் கழிவுநீர் தொட்டிக்கும் உரித்தான இடம் வந்து வடமேற்கு வடக்கு சார்ந்த பகுதி தான். அந்த இடத்தை தவிர வேற வாஸ்துல எந்த இடமும் என்ன பண்ணப்படலைன்னா அறிவுறுத்தப்படலை. இது ரெண்டாவது ஆப்ஷனா நான் மாத்துறதுக்கு ஆல்டர்னேட் சொல்லிட்டு வந்தேன். அடுத்தபடியா அந்த சூரியனுக்கு உரிய திசை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கிரக சேர்க்கையை அப்படியே ஒரு ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்த்தா மனைவிக்கு சுக்கிரன் கேது இருக்குது, கணவனுக்கு அந்த சூரியன் கேது இருந்தது. பையனுடைய ஜாதகத்தை போய் பார்க்கும் பொழுது இந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி குரு கேது இணைவு அப்படின்றது ஒரு காம்பினேஷனா வந்திருந்தது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வளர்ச்சியை வீழ வைக்கக்கூடிய நிர்பந்தத்தை அது ஏற்படுத்தி கொடுத்த ஒரு மிக முக்கியமான அவருடைய விதி பயனா இருந்ததுனால இதையெல்லாம் ஜாதகத்தில் கவனித்து அந்த சுக்கிரனை வலுப்படுத்துவது போன்ற செயல்களை அவர் செய்திருந்தார் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது. ஸோ கழிவறை படி அப்படின்னு அமைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக அமைக்கணும். கிழக்கு திசையை ரொம்ப ரொம்ப கவனமாக அமைக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நிச்சயமாக நீங்கள் என்ன பண்ணலாம்னா வாஸ்துல வெற்றி அடையலாம். ஸோ இந்த ஒரு அற்புதமான தகவல் ஏன் இங்கே நான் சொல்ல வரேன் அப்படின்னா, என்னை பொறுத்தளவில் என்னுடைய வாழ்வியல்ல தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னா அது வாஸ்துவை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம ஜாதகத்துல தோஷங்கள் இருக்கும்போது நம்மளுடைய உடம்புல ஐம்பூதம் சரியா என்ன பண்ணப்படாது, செயல்படாது. அந்த ஐம்பூதத்தை ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு ஏற்ப சரி செய்து அதை வாஸ்து அமைப்பாக கன்வெர்ட் பண்ணும் பொழுது விதி என்ற இறந்த காலத்தை நம்ம என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது. ஆனா எதிர்காலத்தை பர்ஃபெக்டாக அமைச்சு மாற்ற முடியும். அதற்கு என்னால் ஏராளமான ஆதாரங்கள், உதாரணங்கள் என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். இந்த அனுபவம் எனக்கு நேற்று பார்த்த ஒரு வாஸ்து விசிட்டில் கிடைச்சிது. அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணி அதற்கு என்னென்னலாம் வெற்றி தரக்கூடிய நிலைகள் இருக்கிறதோ அதெல்லாம் சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். அதனால இது போன்ற தவறுகள் இருந்தால் நல்ல வாஸ்து நிபுணரை அணுகி நீங்கள் மாற்றிக்கொண்டு வீட்டில் அடுத்த கட்ட நகர்வை பற்றி யோசிச்சு கொள்ளுங்கள். சுக்கிரன் கெட்டு போயிருந்தாலே வீட்டு பெண்ணுக்கு யூட்ரஸ் கை வச்சிரும். ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும், சரியா? ஸோ அதனால இப்போ இந்த மாதம் முழுவதும் அடியேன் ஆடி மாதம் முழுவதும் என்ன பண்றேன்னா வாஸ்து விசிட்ல இருக்கிறேன். உங்களுக்கு நேரடி ஆலோசனை என்பது தேவைப்பட்டால் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறித்த நேரத்தில் முன்பதிவு செய்த 5 நாட்களுக்குள் குறிப்பிட்ட இடத்திற்கு நேரடியாக வருகை தந்து ஆலோசனை செய்து முழுமையான தீர்வை வழங்குவதே எங்கள் பிரணவ வாஸ்துவினுடைய குழுமத்தினுடைய ஒரு மிக சிறந்த வழியும் வெற்றி பாதையை அமைத்து தரக்கூடிய லட்சியமும் இருக்கு. அதனால மக்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் ஒரு அடுத்த நல்ல வாஸ்துவின் அனுபவத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார். கற்ற தமிழது இனியது இனியது இனியது.